வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி பதிமூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி ரெண்டு நானூற்றி எண்பத்தி அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எழுநூற்றி எழுபத்தாறு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. நேற்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம், பி போர்டில் மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அதாவது பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு எல்லாமே நேற்று நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்திருக்கு எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி அறுபத்தி ஒன்று ட்ராக்கான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும், இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போர்டில் நாலு வந்து இருபத்தி ரெண்டு நாள், சைபர் வந்து இருபத்தொரு நாள், ஆறு வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து இருபது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கும் ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? பி போர்டில் ஒன்பது வந்து பத்தொம்போது நாள், ஆறு வந்து பதினாலு நாள், ஒன்று வந்து பதினாறு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கும் ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஆறு வந்து இருபத்தி மூணு நாள், ஏழு வந்து இருபத்தொரு நாள், சைபர் வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஒன்பது வந்து பதினாலு நாள், ஒன்று வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு ஆறாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு மூணு போர்ட்லேயுமே ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்ட்லேயும் ஆறு, பி போர்ட்லேயும் ஆறு, சி போர்ட்லேயும் ஆறு, மூணு போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு ஏதாவது ஒரு போர்டில் ஆறாம் நம்பர் ஓப்பன் ஆகணும். பேட்டர்ன் பிரகாரம் அவங்க அடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்பது, நாற்பது, சைபர் நாலு, அறுபத்தி நாலு, அறுபத்தி ஒன்பது, அறுபது, சைபர் ஆறு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தாறு, தொண்ணூறு, சைபர் ஒம்பது, அறுபத்தி ஏழு, எழுபத்தாறு அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கிற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு நாற்பது சைபர் நாலு அறுபத்தி ஒம்பது தொண்ணூத்தாறு அறுபது சைபர் ஆறு அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கிறேன்.
இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறது இல்லை. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் நாலாம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த நாலை விட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஹெவியாக சான்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படி தான் கணக்கில் அதிகமாக வருது. அப்படி ஆறு மிஸ் ஆனால் தான் உங்களுக்கு நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும். அது ஆறாம் நம்பராக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி வரும்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு எனக்கு எப்படி பார்த்தாலும் ஆறு அல்லது நாலு நம்மளோட எல்லா கணக்குலேயும் வந்து பார்த்தோன்னா ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் தான் கிடைக்குது. ஆனால் வந்து பார்த்தோன்னா அவங்க பேட்டர்ன் வந்து வேறு மாதிரி ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வேணால் மாறலாம், நமக்கு கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா கடந்த ரெண்டு மூணு நாளாக நமக்கு தோல்வி தான் கிடச்சிட்ருக்கு. ஸோ இன்றைக்கி ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கிறேன், வரணும் கணக்கு பிரகாரம். ஸோ ஓகே நண்பர்களே, நாளை ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்க்கலாம். ஆல் போர்டில் ஆறு அல்லது நாலு உங்கள் கணக்கில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒம்பதாம் நம்பர் கிடச்சிருக்குது, சைபர் கிடச்சிருக்குது. ஏன்னா இது வந்து அஞ்சாம் நம்பர் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு அஞ்சில் ஏதாவது ஒரு பவர் வந்து சைபர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் உங்களுக்கு பிசியில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒன்பது சைபர் இது ரெண்டையும் மேட்ச் பண்ணியிருக்கிறேன். இது உங்கள் கெஸ்ஸிங்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அவங்க பேட்டர்ன் பிரகாரம் ஆடாமல் எப்படி எப்படியோ ஆடிட்டு இருக்கிறாங்க. பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, formula three digit பார்த்துருவோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, அறுநூற்றி நாற்பது, அறுநூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, சைபர் அறுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி ஆறு, அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு, சைபர் தொண்ணூத்தாறு, அறுநூற்றி தொண்ணூறு, அறுநூற்றி ஒம்பது, சைபர் அறுபத்தி ஏழு, சைபர் எழுபத்தாறு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஆறாம் நம்பருக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா நாளைக்கு ஒரு ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருக்கிறேன். வரணும். பேட்டர்ன் பிரகாரம் ஆடினாங்கன்னா ஒரு ஆறாம் நம்பரோட சேர்ந்து தான் வரணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட ஒரு கணக்கு மட்டும்தான். பிசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகுதான்னு சொல்லி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அடப்பு நம்பரை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அஞ்சு மூணு அஞ்சு ஏ ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு மூணு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு இருக்கிறாங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work normal friends, என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.